ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. தோற்றத்தினால் மாறி இருக்கும் தேனுஷா உண்மை தெரிந்த பிறகு எப்படி மாறுவாள் என்று தெரியலை. தன் தன் கஷ்டமெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று நினைக்கும் சஸ்தி தேனுஷாவிற்கு இனிதான் அவர்கள் வாழ்க்கையின் சோதனை காலம் என்று தெரியலை. இந்த அற்ப சந்தோஷத்தையாவது அவன் அனுபவிக்கட்டுமே என்றுதான் அமைதியாக இருந்தான் சரவணன். சஸ்தி தினமும் இரண்டு மணி நேரம் மெல்ல மனைவியின் அறைக்கு நடந்து செல்ல பழகினான். தேனுஷாவும் இப்போது எழுந்து அமர்ந்து இருந்ததால் இருவரும் தனியே பேசுவது வாடிக்கையானது. இது நறுமுகைக்கு பிடிக்கலைதான். ஆனால் தான் அவசரப்பட்டு உண்மையை உடைத்துவிட்டால், ஒருவேளை கணவனிடம் இருக்கும் பிரியத்தால் மகள் தன்னுடன் வர மறுத்துவிட்டால் என்ன செய்வது? ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கணும் என்றுதான் அமைதியாக இருந்தார். அன்று தேனுஷா சோகமாக இருக்க அவளை பார்க்க வந்த சஸ்தி, என்ன கனி, ஏன் ரொம்ப டயர்டா இருக்க? உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்று கேட்க, இல்லை என்றவளுக்கு கண் கலங்கியது. என்னடி என்றான் பரிதாபமாக. என் தலைமுடியெல்லாம் போச்சு, பார்க்கவே என் முகத்தை எனக்கு பிடிக்கலை, ரொம்ப மோசமாக அசிங்கமாக இருக்கேன் என்றாள் அழுகை துடிக்கும் குரல்ல. பூ, இவ்வளவுதானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போனேன். நீ உயிர் பிழைத்ததே பெரிய விஷயம்டி. ஆனால் நடந்த விபத்து என்னமோ ரொம்ப சின்னது, ஆனால் அதன் விளைவு நமக்குத்தான் ரொம்ப மோசமாக இருந்தது என்றான். எப்படி மாமா அது நடந்தது? எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. நாம் ரெண்டு பேரும் வண்டியில் பேசி சிரித்து கொண்டு வந்தோம். பிறகு என்னமோ பயங்கரமாக இடித்த மாதிரி இருந்தது. அப்புறம் எனக்கு நினைவே இல்லை என்றாள். உண்மைதான். பெரும்பாலும் இந்த மாதிரி விபத்துக்கு உள்ளாகும் நபர்களுக்கு அந்த நிமிடம் என்ன நடந்தது என்று தெரியாது. சந்தோ சந்தோஷமாகத்தான் இருவரும் போய்கொண்டு இருந்தார்கள். இடையே யாரோ ஒரு கிறுக்கன் வண்டியை திடீரென திருப்ப, ஏன் திருப்பினான், எதற்கு திருப்பினான் என்று எதுவுமே தெரியலை. அவன் திரும்ப பின்னாடி வந்த வண்டிகள் சடார் என பிரேக் போட்டு நிற்க, அப்படித்தான் இரண்டாவதாக வந்து கொண்டிருந்த இவர்கள் வண்டியும் முன்புறம் நின்ற ஆட்டோவில் மோதி நிற்க, அந்த அதிர்வில் தேனுஷா உடல் அப்படியே முன்புறம் தூக்கி அடிக்க நேரடியாக அவள் சென்று விழுந்தது அந்த பெரிய காரின் பின்பக்கத்தில் பின்பக்கத்தில். அதில் அவள் தலை மோதி உடைந்து ரத்தம் பெருகியது. அவள் தூக்கி எறியும் போது சஸ்தியும் தடுமாறி பக்கத்தில் விழுக, அருகே வந்த வண்டியில் அவன் விழுந்து அடிபட்டு அவன் சட்டை அந்த வண்டியில் மாட்டிக்கொள்ள பரபரபர அவ பரபரவென அவன் வெறும் தரையில் மோசமாக இழுக்கப்பட்டு செல்ல, தடுமாறிய வண்டி ஒன்று அவனை அவனை அவன் காலில் ஏறி நிற்க, என்னதான் சில நொடிகள் நடந்து இருந்தாலும் பாதிப்பு அதிகம்தான். ஆனால் அவன் வழக்கம்போல் காரில் வந்திருந்தா இந்த விபத்தே நடந்திருக்காது. ஏனென்றால் காரில் உயிர்காக்கும் அடிப்படை விஷயங்கள் இருந்தது. சஸ்தி ஹெல்மெட் போட்டிருந்ததால் அவனுக்கு தலையில் பெரிய அளவு காயங்களோ அடியோ இல்லை. ஆனால் பின்னால் இருந்த தேனுஷா ஹெல்மெட் போடாததால் அதிகமாக தாக்கப்பட்டாள், பாதிக்கப்பட்டாள். இதனால்தான் வண்டியில் ஏதும் அதனால்தான் வண்டியில் ஏறும் இருவருமே ஹெல்மெட் போட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது நம்மளுடைய நன் நன்மைக்காகத்தான். நீ அப்படியே பறந்து போய் தலை கார் பேனட்டில் மோதி நீ விழுந்ததால் தான் உனக்கு தலையில் பலத்த காயம். அதுவும் சரவணன் மற்றும் நம்ம குடும்பத்தாரும் நம்ம கூடவே வந்ததால் சீக்கிரம் நம்மளை மருத்துவமனைக்கு கொண்டு வந்து விட்டார்களாம். அப்படியும் நீ பிழைக்கவில்லை என்று சொல்லி என்னை உயிரோடு கொன்ற மாதிரி துடித்து விட்டேன். வேண்டாம், அந்த மாதிரி ஒரு கஷ்டம் இனி நம்ம வாழ்வில் வரவே வேண்டாம் கனி. இந்த விபத்து என்னால தான். நான் மட்டும் வண்டியில் வரலை என்றால் பாதிப்பு இருந்திருக்காது. சாரி கனி, என்னால தான் நீ இவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்றான். இதோ பார், நாலஞ்சு மாசம் ஆனதும் தலை நன்றாக ஆறிவிடும். பிறகு ஒரு வருடத்தில் முடி ஓரளவு வளர்ந்துவிடும். முடியெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பிரச்சனையா சொல்லு என்று சொன்னவன் அவள் கைகளை எடுத்து தன் இதழில் பொருத்தி I love you D என்றான். அவள் அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். என்னடி இப்படி பார்க்குற? நாம இப்படி பார்க்குற நாம் ஃபுல் மேக்கப்பில் இருக்கும்போது திட்டினவன் இப்போ இப்படி இருக்கும்போது காதல் சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறியா? நிஜம்தான். அன்று புரியாத பல விஷயங்கள் எனக்கு இன்று புரியுது. அன்று நான் உணராத உன் அருமையை இன்று உணர்ந்து கொண்டேன் Kani. Still I love you என்றான். அடடா, காதல் சொன்னால் சேரணுமே, இவர்கள் சேர்வார்களா தெரியலையே. ஆனாலும் விதி அவர்களை எதுவும் செய்யலை. நான் செய்தவரை போதும், இனி நீங்களாச்சு உங்களை சேர்ந்தவங்களாச்சு பெத்தவங்களாச்சு கட்டி சேருங்கடா சாமிகளா என்று அது தன் வேட்டைக்கு வேறு ஆள் தேடி போய்விட்டது. அடுத்த ஒரு வாரத்தில் சஸ்தி முதலில் டிஸ்சார்ஜ் ஆனான். அவனுக்கு மனைவியை விட்டுட்டு போக முடியலை. இருவரும் சேர்ந்தே ஒன்னா வீட்டுக்கு போகலாம் என்றுதான் நினைத்தான். ஆனால் டாக்டர் சொன்னதால் வீட்டுக்கு சென்றான். சவுந்தரம் அவனுக்கு திருஷ்டி கழித்து வீட்டிற்குள் அழைத்தார். விபத்து சம்பந்தமா எதை பற்றியும் குடும்பத்தார் சஸ்தியிடம் பேசலை. அவன் காலை மாலை இரண்டு நேரமும் தன் மனைவியை பார்க்க காரில் சென்று வந்தான். மாமியார் முன்பு போல் பேசுவது இல்லை, ஏன் என்று மனைவியிடம் கேட்டான். அவள் எனக்கு பதில் சொல்ல அவள் என்ன பதில் சொல்ல முடியும்? தெரிந்தால்தானே. அவளுக்கும் அந்த வேறுபாடு தெரிந்தது. கேட்டதற்கு என்னமோ போடி, நீ பிழைத்து வந்ததே போதும், அந்த அதிர்ச்சியே எனக்கு இன்னும் தீரலை என்றார் நறுமுகை. இவளும் உண்மைதான் என்று அதை நம்பி அதைத்தான் அவனிடம் சொல்ல, ஆனால் அனுபவசாலியான சஸ்திக்கு உண்மையான காரணம் இது இல்லை என்று புரிந்தது. ஒருவேளை நான் பைக்கில் கூட்டி வந்ததால் தான் இந்த விபத்து நடந்தது, அதனால கூட என் மேல கோபமா இருக்கலாம் என்று நினைத்து கொண்டான். மறுநாள் தேனுஷா டிஸ்சார்ஜ் ஆகிறாள். இதுவரை மருத்துவமனை பில் குருபரன் தானே கட்டினார். மேலும் மருமகளை காப்பாற்றி கொடுத்ததற்காக பல கோடிகள் பரிசாக அந்த டாக்டர்களுக்கு கொடுத்தார். நாளை காலை நான் வந்து உங்களை கூட்டி போகிறேன் என்று சஸ்தி சொல்லியிருக்க, நறுமுகை அன்று அதிகாலையே மகளை அழைத்து கொண்டு போவதாக சொல்லி கிளம்பினார். அந்த அதிகாலை நேரத்திலும் தகவல் குருபரனுக்கு வந்தது. இதை அவர் எதிர்பார்த்துத்தான் இருந்தார். இப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணினால் இது தேவையில்லாத சங்கடம் என்று அவங்களை அனுப்பிடுங்க என்றார். அதன் பிறகுதான் அவர்கள் விட்டார்கள். நறுமுகைக்கும் அது புரிந்தது. ஆனால் தேனுஷா தான், ஏமா இவ்வளவு அவசரமா போகணும், இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் அவங்க வந் மாமா வந்துருவாங்க, அவங்க கூட போகலாம் என்றாள். மகளை தன்னால் சமாளிக்க முடியாது என்றுதான் நறுமுகை கணவரை வளவ வரவழைத்திருந்தார். இரவு வந்தவர், தேனுமா நாம நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போகலாம், ஏன்னா உன் உடம்பு முதல்ல குணமாகட்டும், பிறகு நீ உன் புருஷன் வீட்டுக்கு வரலாம். உனக்கு இப்ப நேரம் சரியா இல்லை, அதனால கொஞ்ச நாள் எங்க கூட இருமா, சரியா? உன் புருஷன் கேட்டாலும் இப்படியே சொல்லு என்றார். தன் அப்பா இப்படி சொல்கிறார் என்று தேனுஷா ஏன் சொல்கிறார் என்று தேனுஷாவிற்கு புரியலை. நேற்று போகும்போது கூட சஸ்தி நாளைக்கு நாம நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று தானே சொன்னான், இப்போ அப்பா ஏன் மாற்றி சொல்கிறார் என்று அவளுக்கு புரியலை என்ற போதும் எப்பவுமே பெற்றவர்கள் சொன்னால் சரி என்று தலையாட்டி தலையாட்டி பழகிய தேனுஷா அமைதியாக இருந்து விட்டாள். மகள் முழு மனதோடு தங்களுடன் வரலை என்று அம்மா அப்பாவிற்கு புரிந்தது. ஆனாலும் கண்டுகொள்ளவில்லை. இத்தனை நாளில் இளவரசி மருத்துவமனையில் இருந்த சமயம் அது வாங்க அது வாங்கி வாங்க இது வாங்கி வாங்க என்று வேண்டுமென்றே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல் அவ அவர்களை அலைய வைத்துவிட்டு அந்த நேரம் சத்தமே இல்லாமல் குருபரன் சௌந்தரம் மருமகளை வந்து பார்த்துவிட்டு வேறு வழியாக சென்றார்கள். இரண்டு முறை அப்படி மாமனார் மாமியார் வந்ததால் இரண்டு குடும்பத்துக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும் என்று அவளுக்கு தெரியாமலே போனது. நாகராஜன் நறுமுகை மகளை அழைத்து கொண்டு நேரடியாக தங்கள் ஊருக்கே சென்று விட்டார்கள். வழக்கமான நேரம் மனைவியை அழைத்து போக அவள் இருந்த அறைக்கு வந்த சஸ்தி அங்கே அவளை காணாமல் திகைத்தான். எங்கேயாவது வெளியே நிற்கிறாளா என்று காரிடாரில் பார்த்துவிட்டு உள்ளே பார்க்க அப்போதுதான் அறை வெறுமையாக காலி செய்யப்பட்டு இருப்பது தெரிந்தது. ஒரு நிமிடம் ஏனோ அந்த வெற்று அறை அவனுக்கு பகீரென்று இருந்தது. ஏனோ வாழ்வில் இனி ஒன்றுமே இல்லை என்பது போல் ஒரு வெறுமை அவனை சூழ்ந்து கொண்டது. சற்று நேரத்தில் அங்கே வந்தான் சரவணன். எல்லாம் குருபரன் தான். மகன் மனைவியை காணாமல் கண்டிப்பா ஏதாவது ரகளை செய்வான் என்று தெரிந்தே சரவணனிடம் தேனுஷாவின் பெற்றோர் காலையில் அவளை அவள் ஊருக்கு அழைத்துச் சென்றதை கூறி எப்படியாவது மகனை சமாதானப்படுத்து என்றார். முடியாதியா, நான் வீட்டிற்கு கூட்டி வாரேன். நீங்க சஸ்தி கிட்ட உண்மையை சொல்லுங்க. ஏற்கனவே அரசல் புரசலா சொந்தக்காரங்களிடம் லேசா ரெண்டு குடும்பத்துக்கும் விஷயம் பரவி இருக்கு. என்னதான் நீங்க மூடி மறைத்தாலும் இரண்டு பக்கத்து உறவினர்களுக்கும் விஷயம் தெரிந்து விட்டது. இனி நீங்க தான் சமாளிக்கணும் என்றான். ஆனாலும் நண்பன் கஷ்டப்படும் போது அவன் உடன் இருப்பதுதான் அவன் இயல்பு. நண்பனை தேடி மருத்துவமனைக்கு வர அவன் அதிர்ந்த தோற்றம் இவனை என்னவோ செய்தது. சரவணா, தேனுஷாவை காணோம்டா, அவ எங்கே? சஸ்தி, இப்ப தேனு உடல்நிலை சரியில்லை, அதனால அவங்க அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கட்டும் என்று கூட்டி போயிருக்காங்க, அவ்வளவுதான் என்றான். ஓ என்று முகம் சுருங்கியவன், சரி, அதற்கு ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கூட்டி போனாங்க? தேனுஷா கூட நேற்று என் கூட நம்ம வீட்டுக்கு வரதா தாண்டா சொன்னா, அப்புறம் எப்படி என்கிட்ட கூட சொல்லாம போனா என்றான் குழப்பமாக. அது ஒண்ணுமில்ல சஸ்தி, நேற்று அவங்க அப்பா இரவு வந்துதான் திடீரென கூட்டிட்டு போறா போறேன்னு சொன்னாராம். அப்பாவுக்கு இது தெரியுமா என்று சஸ்தி கேட்க, ம் தெரியும். அப்ப ஏன் என்கிட்ட அவர் சொல்லலை? உன்னை அவர் பார்க்கலையாம், அதுதான் என்கிட்ட சொன்னார் என்று ஒரு வழியாக அதையும் இதையும் சொல்லி சமாளித்தான். சஸ்திக்கு தேனுஷா மேல்தான் வருத்தம். பிறகு அதுதான் அவளால் போனில் பேச முடியாதே, அதுதான் என்கிட்ட சொல்ல முடியல போல என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டான். தேனுஷாவிற்கு தலையில் பெரிய அறுவை சிகிச்சை நடந்து இருப்பதால் அவள் ஐந்தாறு மாதங்களுக்கு ஃபோன் பேசுவது நல்லது இல்லை. அதிக சத்தம் கேட்கக்கூடாது, ரொம்ப அமைதியான சூழலில் இருக்கணும், ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது என்று சொன்னதால் சஸ்தியும் நம்பினான். ஆனால் வீட்டிற்கு அவன் மட்டும் திரும்பி வருவதைக் கண்ட பெற்றவர்களுக்கு வருத்தமாக இருந்தது. சஸ்தி அம்மாவிடம் கேட்க, ஆமாப்பா, பெத்தவங்களுக்கும் இத்தனை பெரிய விபத்துக்கு பிறகு அவங்க கூட அவங்க அவளை கூட வச்சு பார்த்துக்கணும் என்ற ஆசை இருக்கும் தானே, அதுதான் கூட்டி போயிருக்காங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும், பிறகு உடம்பு சரியான பிறகு எல்லாம் சரியாகும் என்றார் சவுந்தரம். அவர் எண்ணமுமே அதுதான். ஆனால் பெண்ணை பெற்றவர்கள் இனி விடுவார்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம அவங்க எப்படி அவளை கூட்டி போகலாம் என்று அவன் கோபப்பட, அப்பா கிட்ட கேட்டிருக்காங்க, சரி என்றாராம். இப்ப என்ன, முதல்ல ரெண்டு பேரும் குணமாகட்டும், ரெண்டு பேருக்கும் பிறகு இதை பற்றி பேசலாம். தேனுஷாவும் தான் என்ன செய்வா, அவ அம்மா அப்பா சொல்படிதானே அவ கேட்க முடியும். பாவம் அவளும் தான் என்ன செய்வா, பொண்ணா பிறந்துட்டா, பெத்தவங்க சொன்னாலும் கேட்கணும், கட்டினவன் சொன்னாலும் கேட்கணும், என்ன பண்றது, எல்லாம் நாங்க வாங்கி வந்த வரம் அப்படி என்றார் சவுந்தரம்.